அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஏழாம் தேதி சந்திர கிரகணமானது நடைபெற இருக்கிறது. சந்திர கிரகணத்தின் போது தனுசு ராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, கிரகணத்தின் போது கவனத்துடன் எந்தெந்த விஷயங்களில் செயல்பட்டாக வேண்டும் என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கிரகணம் என்று சொன்னால் இறைவன் கூட வலுவை இழக்கும் ஒரு நேரமாக பார்க்கப்படுகிறது. எனவே கிரகணத்தின் போது சில விஷயங்களை செய்யலாம், சில விஷயங்களை செய்யாமல் இருப்பது நல்லதாக அமையும். அந்த வகையில் பார்க்கும்போது கிரகணத்தின் போது என்னெல்லாம் செய்தால் நன்மை கிடைக்கும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, இந்த சந்திர கிரகணம் நடைபெறும் போது கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதையும் பார்க்கும்போது பல வாய்ப்புகளை தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதியும் அதை தொடர்ந்து இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய கிரகணமும் நடைபெறுகிறது. செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு சரியாக ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணியிலிருந்து நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் இந்த கிரகணமானது நடைபெறுகிறது. இந்த கிரகணம் இரவு நேரத்தில் நடைபெறுவதால் பெரிய அளவுல சிக்கல் இல்லை. ஆனால் இரவு நேர பணிகளில் இருப்பவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கிரகணம் நடைபெறும் போது கூடுதல் கவனத்துடன் இருந்தால் அதிரடியான வாய்ப்புகளை தனுசு ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியுமா என்றால் நிச்சயமாக பார்க்கலாம். வெறும் கண்களால் பார்க்கலாமா என்றால் நிச்சயமாக பார்க்கலாம். சிறப்பு உபகரணங்களை பயன்படுத்தியும் இந்த கிரகணத்தை பார்க்கலாம். இந்த கிரகணமானது இந்தியா உட்பட ஆஸ்திரேலியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளில் தெளிவாக தெரியும். அது மட்டுமல்லாது சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் என்று இரு கிரகநிலைகள் அமைப்பில் கிரகணம் நடைபெறும் போது அதிக கவனத்துடன் இருப்பது பல சிரமங்களை நிச்சயமாக தகர்த்து முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக கிரகணத்தின் போது இறைவனின் ஆற்றல் குறையும் என்பதால் ஆலயங்கள் மூடப்படும். ஆலயங்கள் மூடப்படுவது மட்டுமல்லாது வெளியில் பயணம் செய்வதையும் தவிர்ப்பது நல்லதாக அமையும். மேலும் குறிப்பாக சந்திரன் வலுவிழக்கும் தருணம் என்பது அதிக கவனத்துடன் எதிர்கொண்டால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பான மாற்றம் கிடைக்கும். இந்த வேளையில் சந்திர கிரகணம் நடைபெறும் போது சந்திரன் மிகவும் வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலம் வருகிறார். எனவே சந்திர கிரகணம் நடைபெற்று சூரிய கிரகணம் நடைபெறுவதற்கு முன்பாகவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சந்திரன். பொதுவாகவே சூரிய கிரகணம் என்ன என்று பார்க்கும்போது சூரிய கிரகணம் என்பது சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரனின் நிழல் பூமியின் மீது பதிவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அதே போன்று சந்திர கிரகணம் என்பது சந்திரனின் மீது பூமியின் நிழல் படுவதாகும். வருகின்ற ஏழாம் தேதி இந்த சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது மிகவும் வலுவாக பூமியின் நிழல் சந்திரனின் மீது பதிகிறது. அப்படி சந்திரனின் மீது பதிவதால் சந்திரன் சூரியனின் இருந்து நேரடியாக ஒளிக்கதிரை பெறாமல் பூமியில் இருந்து வரக்கூடிய நிழலை பெறுவதால் அதனுடைய நிறம் மங்கும். சந்திரனின் மறைக்கப்படக்கூடிய நிகழ்வுதான் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. முழுமையாகவோ அல்லது பகுதி இடங்களை மறைக்கக்கூடிய சந்திர கிரகணமாகவோ அமையலாம். இந்த வேளையில் முழுமையாக மறைக்கும் போது முழுமையாக கருமை நிறத்தில் தோன்றலாம் அல்லது சிதறல் காரணமாக இந்த வருடத்தில் சிவப்பு நிறத்தில் முழுமையாக சந்திரன் பிரதிபலிக்க போகிறார். பகுதி நேர சந்திர கிரகணத்தில் பகுதி நேரத்தில் சந்திரனின் சிறு பகுதியோ அல்லது சிறு இடங்களோ மறைக்கப்படுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய முழு சந்திர கிரகணம் என்பது முழுமையாக சந்திரனை மறைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சந்திரன் முழுமையாக மறைவதால் சந்திரனின் பிரதிபலிக்கும் ஆற்றல் முழுமையாக குறைக்கக்கூடிய இந்த வேளையில் நாம் வெறும் கண்களாலே சிவப்பு நிற சந்திரனை பார்த்து மகிழக்கூடிய வாய்ப்பு வானில் நடைபெறக்கூடிய இந்த அற்புதமான அதிசய நிகழ்வால் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இந்த நிகழ்வு நடைபெறக்கூடிய வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு பகவான் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே அள்ளி கொடுக்க போகிறாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் வக்ரகதியில் வலம் வருகிறார் சனி. சனி வக்ரம் பெற்றிருப்பது பல வகையில் நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாக அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பான தருணமாக நிச்சயமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது வெற்றிக்கே உரித்தான மூன்றில் சந்திரனும் அவருடன் இணைந்து ராகுவும் இந்த சந்திர கிரகணம் நடைபெறும் போது தனுசு ராசிக்காரர்களுக்கு வலம் வருகின்றன. எனவே நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க சூரியன். அவருடன் மற்றொரு நிழல் கிரகமான மோட்சக்காரகரான கேதுவும் வித்யாகாரகரான புதனும் இணைந்திருக்கின்றன. சூரியன், புதன் மற்றும் கேது ஆகிய மூன்று கிரகநிலைகள் இணைந்து ஒன்பதாம் இடத்தை வெளிப்படுத்துவது பல வகையில் அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அற்புதமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய சிறப்பான வேலையாகவும் அமைகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை தகர்த்தெறிவதோடு சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை அற்புதமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக அமைகிறது என்பதிலும் சந்தேகம் வேண்டாம். அதோடு மட்டுமல்லாது கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் மங்களகாரகரான செவ்வாய் வலம் வருகிறார். எனவே இந்த சந்திர கிரகணம் நடைபெற்ற பிறகு முழுமையாக சூரிய கிரகணமும் முடிந்ததற்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான வாய்ப்புகளை லாபம் நிறைந்தவையாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் இந்த இடைப்பட்ட காலத்திலேயே லாபஸ்தானமாகிய பதினொன்றில் அமர்கிறார். அதே போன்று அஷ்டமத்தில் தற்போது நிலை கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனும் ஒன்பதாம் இடமான பாக்கியத்தில் நுழைகிறார். எனவே பல வகையில் நன்மை தனுசு ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் நவ கிரகநிலைகளின் அமைப்பு இந்த வேளையில் உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய சூழலில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை விரிவாக பார்க்கலாம். கிரகணம் நடைபெறும் போது அதிக கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களை நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் தவிர்க்க முடியும். இது அறிவியலா ஆன்மீகமா என்று கேட்டால் நிச்சயமாக ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது முழுக்க முழுக்க நம்பிக்கையால் கட்டமைக்கப்பட்டதுதான் மனித வாழ்க்கை. எனவே நம்பிக்கையுடன் இருக்கும் போது பல நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த சந்திர கிரகணம் நடைபெறும் போது உறுதியாகவே உணவு சமைத்தல், உணவு உண்ணுதல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். கூர்மையான உபகரணங்களை பயன்படுத்தி காய்கறிகளை வெட்டுதல் போன்ற பணிகளை தவிர்ப்பது நல்லது. அதே போன்று கூர்மையான ஆயுதங்களை அல்லது கருவிகளை பயன்படுத்தக்கூடிய பணிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் இந்த நேரத்தில் கவனத்துடன் இருப்பது நல்லது. இயன்றவரை அந்த பணிகளை தவிர்ப்பது நல்லதாக அமையும். கிரகணம் நடைபெறக்கூடிய வேலை என்பது அவ்வளவு சிறப்பான நன்மையை பெற்றுத்தராத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதே போன்று தண்ணீர் குடித்தலையும் தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். இரவு நேரம் என்பதால் பெரும்பாலானோருக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இரவு நேர பணிகளை மேற்கொள்கிறவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே போன்று பயணங்கள் மற்றும் வெளியில் இருப்பதை தவிர்ப்பது நல்லதாக அமையும். தேவையற்ற அலைச்சல்களையும் பயணங்களையும் தவிர்ப்பது நல்லது. கிரகணம் நடைபெறக்கூடிய நாளன்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது சிறப்பாக அமையும். அதே போன்று மங்களகரமான செயல்கள் செய்வதை தவிர்ப்பது விடுங்க. நீங்கள் மங்களகரமான செயல்களை மேற்கொள்ளும் போது அவை எதிர்மறையாக அமையலாம். எனவே மங்களகரமான செயல்களில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. என்ன செய்யலாம் என்று பார்த்தால் இந்த நேரத்தில் ஆலயம் நிச்சயமாக மூடப்பட்டிருக்கும். எனவே இறை வழிபாட்டை வீட்டிலிருந்து மேற்கொள்ளலாங்க. வீட்டில் இருப்பது சிறந்த ஒன்றாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது கிரகண தோஷம் ஏற்படாத வகையில் கிரகணம் முடிந்ததற்கு பிறகு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்யுங்கள். அப்போது நல்ல மாற்றம் உறுதியாக கிடைக்கும். கிரகணத்தின் போது கதிர்வீச்சுகளால் ஏற்படக்கூடிய சில சிரமங்கள் வரலாம். எனவே உடலையும் மனதையும் பாதுகாப்போடு வைத்துக் கொள்ளுங்கள். கர்ப்பிணி உள்ளிட்டவர்கள் சற்று கூடுதல் விழிப்புணர்வுடன் இருப்பது கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நிச்சயம் விலக்கும். அதே சமயம் இந்த சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாமா என்றால் நிச்சயமாக வெறும் கண்களால் பார்க்கலாம். உபகரணங்களை பயன்படுத்தியும் பார்க்கலாம். அதனால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது தனுசு ராசிக்காரர்களுக்கு.